வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்குற video automatic change over switch. இது எதுக்கு தேவை, என்ன அவசியம் இருக்குது? இப்போ நம்மக்கிட்ட ஒரு பேட்டரி இருக்குது, ஒரு இன்வெர்டர் போர்டு இருக்குது. லாஸ்ட் கிளாஸில் இதை பற்றி தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். அதில் one ten watts inverter, then உங்களுக்கு ஒரு two fifty watt inverter, five hundred watts, thousand, thousand five hundred, three thousand watts வரைக்கும் டுவெல் வோல்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் இன்புட் கொடுத்தா நம்ம மூவாயிரம் வாட்ஸ் வரைக்கும் லோடு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த வாட்ஸ் பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட பேட்ரி இருக்குது பாருங்கள். இதில் இதில் பேட்ரி இருக்குது. இந்த பேட்ரி இந்த பேட்ரி எத்தனை வோல்ட்டு, ஓகேவா? இந்த பேட்ரி எடுத்தால் ஒரு டுவெல் வோல்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து டுவெல் வோல்ட்டு அல்லது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு எதா வேணாலும் இருக்கலாம். ஆம்பியர் எவ்வளவு, ஆம்பியர் அது எவ்வளோ வேணால் இருக்கலாம். ஆம்பியர் பொதுவாக பொதுவாக இன்வெர்டர் சர்க்கியூட் ட்ரைவ் பண்ணணுன்னா மினிமம் இவ்வளோ ஆம்பியர் இருக்கணும். ஆம்பியர் அதிகமாக இருந்ததுன்னா அது லோடு ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணும். அப்போது அந்த லோடோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஒன்று லோடோட வாட்ஸ் பவர், இன்னொன்று அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய சோர்ஸ் ஆம்பியர். இப்போ உதாரணமாக ஒரு லாஸ்ட் கிளாஸில் டெமோவில் காமிச்சேன் உங்களுக்கு. டெமோவில் ஒரு twelve volt seven ampere battery வச்சு காமிச்சேன். அது ஒரு டெமோ, அதில் தான். அப்போ ஆக்சுவலாக அதை அப்படியே ஒர்க் பண்ண விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணோன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவரில் உடனே பேட்ரி டவுன் ஆயிரும். அப்போ டவுன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஆம்பியர் அதிகமாக இருக்கணும், அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ ஆம்பியர் எவ்வளோ இருந்தாலும் சரி, வோல்ட் எவ்வளோ இருந்தாலும் சரி, இப்போ அது முக்கியம் இல்லை. இது வந்து இன்வெர்ட்டர். இன்வெர்ட்டர் என்ன சொல்லியிருக்கேன், one ten watts to three thousand watts வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்டாக் இருக்குது, ஓகேவா? அப்போது இது எப்படி ஆட்டோமேட்டிக்காக எப்படி சேஞ்ச் ஓவர் பண்ணுறது? அதாவது கரண்ட்டு இருக்கும் பொழுது பேட்ரி சார்ஜ் ஏறணும், கரண்ட்டு இல்லாத போது இன்வெர்ட்டர் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யணும். கரண்ட் இல்லைன்னா நாம் ஒரு சுவிட்சு வச்சுருந்தோம்னு வச்சுக்கலேன், நம்ம மேனுவலாக ஒரு சுவிட்சை ஆன் பண்ணி அந்த இன்வெர்ட்டர் ஒர்க் பண்ண வைக்கலாம். அதான் லோடு எதுவும் நான் மென்ஷன் பண்ணல. இந்த லோடு எவ்வளோ வாட்ஸ் வேணால் இருக்கலாம். இப்போ உதாரணமாக ஒரு twenty two watts tube light அப்படின்னா ஒரு பத்து டியூப் லைட் யூஸ் பண்ணிங்கன்னா டூ டுவெண்ட்டி வாட்ஸ் தான் வரும். நீங்கள் பிஎல்டிசி பேன், பிஎல்டிசி மிக்சி, பிஎல்டிசியில் யூஸ் பண்ணக்கூடிய இன்வெர்ட்டர் ஏசி வந்திருக்கு, அதெல்லாம் ஒர்க் பண்ண வச்சிடலாம். த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் வாங்கினீங்கன்னா. பேனல் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேனல் இருந்தால் அதுவுமே ஈஸி. இனி ஃபியூச்சரில் இதுதான் டெவலப்மெண்ட்டாக இருக்கும், சோலார் டெவலப்மெண்ட் அப்படின்னு இருக்கும்.
Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ சோலார் எனர்ஜி நமக்கு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கோ நம்ம கடைக்கோ இல்லை ஒரு இண்டஸ்ட்ரிக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போது லிட்டில் நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் போதும், நம்ம நாமளும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக கண்டிப்பாக பண்ண முடியும். ஆன்லைனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் அதுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றும். லாஸ்ட் கிளாஸில் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டு கூட என்ன சொன்னோம், ஒரு இன்வெர்டர் போர்டு வச்சு எப்படி ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். பேட்டரி இருக்குது, ஒரு இன்வெர்டர் இருக்குது. ஓகே, பேட்டரியிலேருந்து இன்வெர்டர் கொடுத்தா இன்வெர்டர் வேலை செய்யும், இல்லை சந்தேகமே இல்லை. அதுக்கு பேர் மேனுவல் சுவிட்ச். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு சர்க்கியூட். நாம் பிகினர்ஸ், நியூ கமர்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் நிறைய சர்க்கியூட் இருக்குது. இப்போ சிலிக்கான் கண்ட்ரோல் ரெட்டு பேர் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, ஐசி வச்சு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, டயாக்கு ட்ரையாக்கு இதெல்லாம் வச்சு நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. பட் நமக்கு சிம்பிளாக பேசிக்காக தெரியணும் அப்படின்னா ஒரு ரிலே, ஒரு ஃபைவ் வோல்ட் ரிலே அல்லது டூ வோல்ட் ரிலே, நீங்கள் இதுக்கு என்ன பவர் சப்ளை கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து. நான் இதில் மென்ஷன் பண்ணிக்க இது ப்ரைமரி, இது செகண்டரி, டுவெல் ஜீரோ டுவெல். இதில் output D C volt twelve volt வந்துச்சுன்னா இந்த இடத்துல ரிலே காயில், இது வந்து ரிலே காயில், ரிலே காயில் ஆக்சுவலாக ரிலே காயில், ரிலே காயில் பாருங்கள், இந்த பாயிண்ட் வந்து ஏ உங்களுக்கு தெரியும், இது வந்து பி. ரிலே காயில் அப்படியே படம் போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. ஓகேவா? இது வந்து போல், இது வந்து வே. இந்த போல் இந்த கீழே இருக்க இந்த வேவோட எப்பவுமே கனெக்டில் இருக்கும். அதனால் இது வந்து நார்மலி க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நார்மலி ஓப்பன். நம்ம எப்படி வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அது வேறு. ஃபஸ்ட்டு பிகினிங் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நார்மலாக ரிமோட் எப்படி இருக்குன்னா இந்த போல்லேருந்து வேவோட கனெக்ட் ஆகிருக்கும். இந்த ரிலே எப்போ கனெக்ட் ஆகிருக்குன்னா இந்த ரிலே ஒர்க் பண்ணாத பொழுது. இந்த ரிலே எப்போ ஒர்க் பண்ணாது அப்படின்னா அதுக்கு ஏ பிக்கு ப்ளஸ் மைனஸ் வராத பொழுது, அதாவது செகண்டரியில் ஸ்டெப் டவுன் வோல்டேஜ் வராத போது, அதாவது ஏசி வோல்ட்டு வராத போது. ஓகே, கரண்ட் ஆஃப் அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். இந்த கரண்ட் ஆஃப்னா இந்த இடத்துல வோல்ட் வராது, ரிலே ஒர்க் பண்ணாது. இந்த ரிலே ஒர்க் பண்ணாமல் போல் இந்த பாயிண்டோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா பேட்டரியிலிருந்து வோல்ட் பாருங்கள், இப்படி நேராக இங்கேருந்து வந்து நேராக போலுக்கு போய் போல்லிருந்து இந்த கனெக்ஷன் வழியாக நேராக பாருங்கள் இதுக்கு வரும். அப்போ என்னாகும், இது வந்து ஒர்க் பண்ணும், இன்வெர்டர் வேலை செய்யும்.
தென் கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? அப்போது வராத போது என்ன நடக்குமோ அதுக்கு opposite. Electronics training in Tamil, electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, L C D L E D T V, five point one home theatre assembling and trouble shooting, U P S, inverter, emergency light, induction stove, all S M P S. நீங்களும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் ஆகலாம். பெரிய அளவில் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆர்வம் இருந்தால் போதும், யார் வேணாலும் சர்வீஸ் இன்ஜினியர் ஆகலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான ஃபீல்டாக டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. முதல்ல மாதிரி இல்லை. ஒரு வீட்டுக்கு பத்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் இருக்குது. சர்வீஸ் பண்ணுறதுக்கு கம்பல்சரி வீட்டுக்கு ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் தேவை. அது ஏன் நீங்களாக இருக்கக்கூடாது? அதனால் ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆன்லைன் ட்ரைனிங்கில் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய டூல்ஸ் எங்கிட்ட இருக்குது, ஒர்க் ஷாப் டூல்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எதாக இருந்தாலும் இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு கிடைக்கும். ஆடியோ ஆம்பிளிஃபையரும் அதே மாதிரி தான். லேட்டஸ்ட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறது இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, கரண்ட் இல்லாத பொழுது இந்த இன்வெர்டர் போர்டு எப்படி வேலை செய்யும்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல ப்ளஸ் வோல்ட் வந்துடும், இந்த இடத்துல மைனஸ் வோல்ட்டு கிடைக்கும், common minus. So relay coil work பண்ணும். ரிலே காயில் ஒர்க் பண்ணும்பொழுது இந்த போல் இருக்கு இல்லையா, பாருங்கள், இங்கேருந்து நேராக இங்கே போயிடும். இது வந்து இப்போ இதோட கான்டாக்ட் ஆகிக்கும். இதோட கான்டாக்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும் அப்படின்னா, நமக்கு தேவை தானே, கரண்ட்டு வந்தால் இன்வெர்ட்டருக்கு சப்ளை வரக்கூடாது. இங்கே இருக்கிற சப்ளை நேராக இங்கே போயிடும். கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது. அப்போ இன்வெர்ட்டர் வேலை செய்யாது, கட் ஆஃப் ஆயிரும். அட் the same time என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த போல் இதோட கான்டாக்ட் ஆச்சு இல்லையா, அப்போது பவர் வந்துச்சு இல்லையா, பவர்லேருந்து வர்ற வோல்ட்டு டிசி வோல்ட்டு நேராக போலுக்கு வந்து, போலிலிருந்து பாருங்கள் இப்போ இந்த மாதிரி ஆப்போசிட்டில் இப்படி போகும். இப்படி போய் நேராக போய் சார்ஜ் ஏறும். புரியுங்களா? அப்போ இதில் நோட்ஸ் எடுத்துக்கணும். எப்பவுமே நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் நல்லது. எப்பவுமே புரியும், புரியாமல் இருக்கும். ஒரு தடவைக்கு நிறைய முறை திருப்பி பார்க்க வேண்டியது இருக்கும். நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் சர்க்கியூட். ஃபஸ்ட்டு பவர் இல்லாத பொழுது ரிலே ஒர்க் பண்ணாது. ரிலே ஒர்க் பண்ணாத பொழுது பேட்டரியிலேருந்து இன்வெர்ட்டருக்கு, பேட்டரியிலேருந்து நேராக இங்கேருந்து போல், போலிருந்து way contact to this inverter, load வேலை செய்யும். லோடு எச்சா இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. இது ஒரு பிளாக் டயக்ராம். சிம்பிளாக நாம் மேக் பண்ணலாம். நாமளே வீட்டில் ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ண முடியும். மேக் பண்ணணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல இந்த கட் ஆஃப் எப்படி பண்ணுறதுன்னா. ரொம்ப சிம்பிள், எதுவுமே தேவையில்லை. ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், ஒரு ஸ்டெப் டவுன் வோல்டேஜுக்காக ஏன்னா அது ஏசி அது தான் டிடெக்ட் பண்ணுது. அதுக்கு தான் டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஏசி வந்தால் தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்டெப் டவுன் பண்ணும். அப்போ தான் டிசி வரும். டிசி வந்தால் தான் ரிலே ஒர்க் பண்ணும். ரிலே ஒர்க் பண்ணால் தான் பேட்டரி சார்ஜ் ஏறும். கரண்ட் இல்லாத போது பேட்டரியில் இருக்கிற சப்ளை நேராக இன்வெர்ட்டருக்கு வந்து இன்வெர்ட்டர் ஒர்க் பண்ணும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராக்டிக்கல் ரெஃபரன்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா?